இன்றைய நாளின் இறை சிந்தனையாக நமக்கு தரப்பட்டிருப்பது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை பதினொன்றிலே, மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே என்ற இறை வார்த்தையை நாம் செவிமடுப்போம்.
இஸ்ரவேலின் கடவுளை எலியா வழிபடுகிறார். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. அந்நாட்களில் கிலயாதில் குடியிருந்த திஸ்பே ஊரைச் சார்ந்த எலியா ஆகாபு அரசனிடம், நான் பணியும் இஸ்ரேலின் கடவுளான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் வாக்கினால் அன்றி வரும் ஆண்டுகளில் பனியோ மழையோ பெய்யாது என்றார். பின்னர் ஆண்டவரின் வாக்கு எலியாவுக்கு வந்தது. இங்கிருந்து ஓடிவிடு, கிழக்கு முகமாக போய் யோர்தானுக்கு அப்பாலுள்ள கெரீத்து ஓடை அருகில் ஒளிந்து கொள். அந்த ஓடையில் தண்ணீர் குடித்துக்கொள். அங்கே உனக்கு உணவளிக்குமாறு காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். அவ்வாறே அவர் போய் ஆண்டவரது வாக்கின்படி செய்தார். அவர் சென்று யோர்தானுக்கு அப்பாலிருந்த கெரீத்து ஓடை அருகில் தங்கியிருந்தார். காகங்கள் காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன. ஓடையில் தண்ணீர் குடித்துக் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்று. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார்.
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 மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும்.
விண்ணையும்
மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் எனக்கு உதவிடுவார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மகிழ்ந்து பெருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நமக்கு உதவி அளித்திடும் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவருக்கு என்றென்றும் நாம் நன்றி கூறுவோம். இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகமானது திருத்தூதர் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து தரப்பட்டுள்ளது. இதனை மறைதிரு அமிர்தராஜ சுந்தர் அவர்கள் வாசிக்க நாம் கவனமுடன் இதற்கு செவிமடுப்போம்.
ஆண்டவரை, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாவது பிரிவு முதல் பனிரெண்டு இறைவார்த்தைகள்.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவரோ திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகிலே உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே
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 உமக்கு
உமக்கு
உமக்கு புகழ்.
புகழ்.
இந்த நாளிலே இரண்டு காரியங்கள் நமக்கு சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. ஒன்று, ஆண்டவர் உனக்கு உதவிடுவார். இது அரசராகமத்தினுடைய முதலாவது புத்தகத்திலிருந்து நாம் இந்த நாளிலே இந்த சிந்தனையை பெற்றுக்கொள்கின்றோம். எலியாவுக்கு ஆண்டவர் அறிவுறுத்துகின்றார், ஓடி ஒளிந்து கொள்ளப்பார், நான் உனக்கு காகங்களை வைத்து அப்பமும் இறைச்சியும் உணவாய் தருவேன், ஓடுகின்ற ஓடையிலே நீர் தண்ணீர் குடித்துக் கொள்ளலாம் என்று ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசியை பாதுகாப்பதை, பராமரிப்பதை, அவருக்கு உணவளிப்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவர் உதவிடுவார். எல்லா சூழல்களிலும் எத்தகைய இடர்பாடுகளிலும் ஆண்டவர் உதவிடுவார் என்கின்ற இந்த உறுதியான நல்லதொரு நம்பிக்கை இந்த நாளிலே முதலாவது வாசகத்திலிருந்து நமக்கு விடுக்கப்படுகின்றது. மற்றொரு கருத்தை நாம் பார்க்கின்றோம். வாழ்க்கையிலே எல்லா மனிதர்களுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். எனவே அந்த மகிழ்ச்சியை தேடி பல நேரங்களிலே நாமே அலைந்து திரிந்து பொருளை சேர்த்தாலா, அல்லது செல்வங்களை பெருக்கினாலா, அல்லது பிள்ளைகளால் கிடைக்குமா, அல்லது உழைப்பால் வருமா, அதுவா இதுவா என்று நாம் பல விதங்களிலே அந்த மகிழ்ச்சியை தேடி அலைகின்றோம். ஆனால் மிக அற்புதமாக ஆண்டவரது வாக்கு நமக்கு சொல்லுகிறது, எளிய மனம், ஏழ்மை, கனிவு, தூய மனம், இரக்கம், நீதியை நிலைநாட்டும் வேட்கை, அமைதி ஏற்படுத்துகின்ற ஆர்வம், இவை போன்ற நல்ல பல செயல்களை மண்ணுலகிலே நாம் செயலாற்ற முற்படுவோமையானால் மகிழ்ச்சி நமக்கு பிறக்கும் என்கின்ற இந்த உன்னதமான ஒரு கருத்தை வலியுறுத்தி கூறுகின்றார். மலைப்பொழிவு என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியிலே யார் யார் இத்தகைய நல்ல இதயம் பெற்றவர்களாயிருக்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேருமே பேறு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். பேறு பெற்றவர்களாக இருக்கின்ற அத்தனை பேருக்குமே ஆண்டவரே கைமாறு கொடுக்கின்றார். எந்த செயலை செய்ய முற்பட்டாலும் இரக்கம் இருக்குமாயானால் அவர்கள் இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுவார்கள், கடவுளை காண்பார்கள் என்று ஒவ்வொரு செயலையும் நல்ல விதத்திலே செய்ய முற்படுகின்ற பொழுது அதற்குரிய கைமாறை ஆண்டவர் தந்து ஆசீர்வதிக்கின்றார் என்கின்ற இந்த நல்ல ஒரு சிந்தனையை நாம் இந்த நாளிலே இரண்டாவதாக பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அழைப்பு தருகின்றார். எனவே ஆண்டவரே எனக்கு உதவிடுவார் என்கின்ற அந்த உறுதியான மனநிலையிலே நல்லது செய்து மகிழ்வினை நாம் ஒவ்வொருவருமே சுதந்திரித்துக் கொள்வதற்கு இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை புகழுங்கள். ஆமென்.